அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜிசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வலி வாலிதைய வலி அசாத்தீதிய வலி ஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வஅத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார் யா முஜீர் யா முஜீர் யா முஜீர் யா முஜீர் யா முஜீர் யா முஜீர். அஜிர்னா மின் ஹிஸிய துன்யா வல் ஆஹிரா வதவஃபனா முஸ்லிமீன வல்ஹக்னா பிஸ்ஸாலிஹீன் பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரஹ்மான் சி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வ ரிضான் சி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன்னமா அன நதீரும் முபீன். குல் இன்னமா அன முன்திருன் வமா மின் இலாஹின் இல்லல்லாஹுல் வாஹிதுல் கஹார். ரப்புஸ் சமாவாதி வல் அர்த் வமா பைனஹுமல் அஸீஸுல் கஃபார். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ்வின் கருணையும் ரஹ்மத்தும் புனிதமான ரமலானின் இரண்டு பத்துக்கள் முடிவுற்று மூன்றாவது பத்தில் வீட்டியிருக்கக்கூடிய நமக்கு அவனுடைய கருணையும் கடாட்சமும் மகஃபிரத்தும் இதுக்கும் மின் மினன் நீரான் அல்லாஹும்ம அழ்த்திக்னா மினன் நார் வதுஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார் வதுஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார் வதுஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் என்ற இந்த புனிதமான அருள்மிக்க துவாவை நிறைந்து ஓதி நாம் நரக விடுதலை பெறுவதற்குண்டான வாய்ப்பை பெறுவதற்கு இந்த எஞ்சி உள்ள கடைசி பத்தாவது நாள் ரஹ்மத் மஃபிரத் முடிந்து மஃபிரத்துடைய பத்து நாள் ஆரம்பமாகிறது. ரமலான் வருவதற்கு மூன்று மாதம் இரண்டு மாதங்களுக்கு முன்னாலே தங்கிரியமான ஒரு துவாவை நம் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா தாஹா சல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிகனா ரமலான். சூஃபியாக்கள் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியத்தன் என்று சொல்லி கொடுத்தாங்க. அதோடு சேர்த்து நாம் ஓதிய இந்த துவாக்கள் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டு ஏறத்தாழ ரெண்டு மாதம் இருபது நாள் முடிந்து விட்டது. முப்பது முப்பது அறுபது எழுபது எண்பது முடிஞ்சிருச்சு. தொண்ணூறு, இன்னும் ஒரு பத்து நாள் மீதம் நம்மிடத்தை இன்றைக்கு வந்திருக்கின்றது. இது எவ்வளோ விரைவில் வந்ததோ அதைவிட அதி விரைவிலே நம்மை விட்டும் பெரியா விடை பெற்று பிரியக்கூடியதாக இருக்கு. நாம் தான் அதை விட்டும் பிரிய முடிவதில்லை. தீவெட்டி திண்ணிகள் அதை விட்டு மிக தூரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ரமலானிய நோக்கத்தை பற்றி எள்ளி நகையாடுகின்றவர்கள் இந்த யூடியூப்பிலும் அல்லது ப சம் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்காக வேண்டி போட்டா பிடித்து அது இது அங்கே சாப்பாடு இங்கே சாப்பாடு இங்கே பிரியாணி அங்கே பிரியாணி அங்கே ஃப்ரீ இங்கே ஃப்ரீ என்று இஸ்லாமிய சமூகத்திலேயே ஒரு கூட்டம் திம்பதையும் ருசியையும் எள்ளி நகையாடி எளியவர்களுக்கு மத்தியிலே, குறிப்பாக இப்போ இந்தியாவில் மிக பெரும் குழப்பம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் மிக இழிவான நிலையில் இருக்காங்க. நோன்புடைய தரம் என்ன, ரமலானுடைய நிலை என்ன, இதையெல்லாம் நாம் நோன்பு கஞ்சி காய்ச்சிறதுலேருந்து, நெய் தாளிக்கிலிருந்து, பட்டைக்கிராம் பச்சை மிளகா அருங்கிற அறுக்கிறதுலேருந்து, ராவுல சிக்கன் அல்லது பீப்பு அல்லது ஆடு ஏதோ ஒரு மட்டன் அல்லது முட்டை போட்டு காய்ச்சி மீன் காய்ச்சிற வரைக்கும் அனைத்தையும், அதாவது கல்யாணத்தை பொண்டாட்டிகிட்ட படுக்கிறத தவிர எல்லாத்தையும் போட்டால் பிடிக்கிறது மாதிரி இந்த ரமலானை இழிவுபடுத்தக்கூடிய கயவர்கள், அடிமுட்டாள்கள், படித்து படிப்பறிவில் தேர்ச்சி பெறாமல் படித்து விட்டோம் என்று சம்பாதிக்கக்கூடியவர்கள் இதை தீய செயலை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. ஒரு கவலையான நிலை. ஒரு டாக்டர் கூட ஒரு அம்மா பேசுது, நீங்கள் நோன்பு வைக்கிறீங்க புனிதமானது தான், ஆனால் அந்த அளவுக்கு நீங்கள் திங்கிறீங்க, பொரிச்சது திங்கிறீங்க, பிரியாணியை திங்கிறீங்க, அதை திங்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது ஒரு வேதனை. ஒரு காஃபிர் முஸ்லீமுக்கு அட்வைஸ் பண்ணுது, முஸ்லீம்களுக்கு அட்வைஸ் கொடுத்து முடிக்கப்பட்டு அதன்படி ப்ராக்டிக்கல் வாழ்வு நடத்தப்பட்ட ஒரு மார்க்கம், தன்னந்தனி மார்க்கம், பரிசுத்தமான மார்க்கம், ஈடு இணையில்லா மார்க்கம் இஸ்லாம் என்பதை உணராத நிர்மூட மூடிகள் இன்னைக்கு இந்த மாதிரி செய்கிறா. பெண்ணும் போகிறான், ஆணும் போகிறான். ஓசி சோறு திங்கிறான், அதை பிடிச்சி போட்டால் போடுறான். இன்னைக்கு சுருக்கமாக சொல்லப்போனால் கல்யாணம் முடித்து தம்பதிகள் வாழும்போது பெட்ரூமில் போய் கூட அதை போட்டால் பிடிச்சி போட்டுருவானுங்க போல். நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் காப்பாற்றணும். இதை சமூகம் ஆர்வலர்கள் வந்து தடுக்கணும். இஸ்லாத்தில் உலமாக்கள் மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. முந்தியெல்லாம் சொல்லுவானுங்க, உலமாக்கள் வந்து கல்யாணத்தில் அனாச்சாரத்தை தடுக்கலை, அனாச்சாரத்தை தடுக்க முடியல, நாங்கள் வந்து தான் தடுத்தோம், பிதுகத்தை ஒழிச்சோன்றானுங்க அரைச்சட்டி போட்டவங்க. எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி நாம் வைக்கிறோம். உலமாக்கள் ஜும்மாவில் அல்லது மக்கள் கூடக்கூடிய இடத்தில் சொல்லலாம், ஷரியத்தின் சட்டத்தை சொல்லலாம், வாழ்வின் அமைப்புகள் தரங்களை நபி சொல்லி கொடுத்ததை சொல்லலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை. வேற அடிக்க முடியுமா போய்? அப்போ அதில் நீங்கள் உள்ள ஆளுகையும் அதை செய்ய முடியல. ஒன்று கூடினால் கல்வி பெருகும், கல்வி பெருத்தால் ஒளி உண்டாகும், ஒளி உண்டானால் அனாச்சாரம் ஒளியும். இந்த அனாச்சாரத்தை வளர்த்ததே காசுள்ள பொருளாதாரம் உள்ள முதலைகள் தான் அனாச்சாரத்தை வளர்த்தது. இதைக்கு துணை போனவர்கள் பாமரர்கள் அல்ல, படித்தவர்கள் தான். பாமரர்களுக்கு போட்டோ எடுக்க தெரியாது, வீடியோ எடுக்க தெரியாது, அதை எப்படி வெளியிடணும்னு தெரியாது. படித்தவன் தான் செய்கிறீங்க.
லேப்பு டாப்பு, மே டாப்பு, அடி டாப்பு, நடு டாப்பு, கீழ் டாப்புன்னெலாம் சொல்கிறீங்க. எல்லாத்தையும் எடுத்து போடக்கூடிய நீங்கள் ஒன்றை மட்டும் மறந்துட்டீங்க. உங்களையும் என்னையும் விண்ணையும் மண்ணையும் படைத்து ஆளுகின்ற அதிபதியாகிய அல்லாஹ்வின் சட்டத்தை மறந்துட்டீங்க. எதை செய்யலாம் செய்யக்கூடாது, வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு, அதை நாம் மறந்துட்டோம். இன்னைக்கு உலமாக்களை குறை சொல்கிறோம், அறிஞர்களை குறை சொல்கிறோம். அவங்க என்ன செய்ய முடியும்? ஒருத்தன் கேட்குறான், அறிஞர்களெல்லாம் திருந்தி விட்டீர்களா? திருந்த முடியுமா? மக்கள் செய்கின்ற அனாச்சாரத்தை உங்களால் தடுக்க முடியலையே என்று ஒரு புல பொலாண்டு இருந்தீங்கன்னா கையில் பிடிச்சிக்கிறக்கூடிய இந்த போனி, குளிக்கிற போனி மாதிரி மைக்கில் பேசுகிறான். நாம் சொல்கிறோம், லவ்லா துவாஉல் ஃபுக்கரா ல ஹலக்கல் அக்னியா. ஃபக்கீர்கள் அறிஞர்கள் துவா இல்லைண்டா உலகம் ஸ்தம்பிச்சு போயிடும். இன்னமா யக்ஷல்லா மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹுவை அஞ்சுபவர்கள் அறிஞர்கள் உலமாக்கள் என்ற டைட்டில் குர்ஆன்ல கொடுத்துட்டான். இன்னைக்கு சொல்கிறான், ஒரு நாளில் குர்ஆன் முடிச்சிடலாமா? வாரத்துக்கு ஒருக்க ஒரு கிளாஸ் எடுப்பாரான், ஒரு மணி நேரம் கண்ணாடி கிளாஸ். அதில் எல்லாத்தையும் சுக்குநூறாக போட்டு உடச்சி விட்டு போட்டு குர்ஆனே கற்றுக் கொடுத்துருவாரான் தலைகீழ. இதெல்லாம் என்னங்கடா மோடி வித்த. அதனால தான் இன்றைக்கி உங்களை மோடி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். எப்படி எப்படி தூண்டி கொண்டிருக்கான். இன்னைக்கு இந்தியாவில் பிரமாண்டமான நிலைகள் எல்லாம் தடுமாறக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு சூழல்கள் ஆகி கொண்டிருக்கு. நம்மள்கிட்ட காசு பணம் இருக்கு என்ற பேச்சாற்றல்கள் படிப்பு இருக்கின்ற திமிரின் காரணமாக சகருக்கு போய் ஒரு இடத்த ஓசி சோறு போடுறாங்க, திங்கிற. தன்னுடைய உழைப்பில் திங்க வழி இல்லை. அவன் போடக்கூடிய இறைச்சியையும் உணவையும் பிரியாணியையும் மீனையும் தின்றுட்டு அதை வந்து சூப்பர்ன்ற சுபஹான் அல்லா வரல, அல்ஹம்துலில்லா வரல, லக்கல் ஹம்து வரல. அல்லாஹ் தரும் நியமத்தை உதாசீனப்படுத்தாதே, மரணித்த பிறகு உதை வாங்கி சாகாதே. இதுதான் இஸ்லாம். வத்தகுல்லாவை அல்லிமுக்குமுல்லா. நீ அல்லாஹ் அஞ்சு நடந்தீன்னா அல்லாஹ் எல்லா கல்வி ஞானங்களையும் கொடுப்பான். பாமர மக்களாக வழி கெடுக்கிறாங்க, ஆலிம்லா வழி கெடுக்கிறாங்க, அறிஞர்களாக போய் வழி கெட்டுட்டு போய் தப்பு செய்யின்றாங்க. படித்தவனும் பணத்திமிரினால் பண முதலைகளாக இருக்கின்ற அந்த முரட்டு முதலைகளும் தான் சமுதாயத்தை இன்னைக்கு வீணாக்கி கொண்டிருக்கு.
இரண்டாவதாக அரசியல் ரீதியில் ஆண்டி ஆண்டிகளாக ஆக்கிக்கொண்டு ஆண்டி மடம் என்ற சூழலில் மக்களை எல்லாம் அரசியல்வாதிகளும் நாசப்படுத்தி கொண்டிருக்காங்க. யாருனால் என்ன புண்ணியம் இருக்கு? தான் வாழ, தன் குடும்பம் வாழ, சமூகத்தை கூறு பிரித்து கிழித்து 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 நாசப்படுத்தக்கூடிய நிலை. இவைகளை ஒன்று சேர்ப்பதற்கு தான் ரமலான் கடமையாக்கினான் அல்லாஹ். லஅல்லக்கும் தத்தக்குன்றான் அல்லாஹ். உங்களை தக்குவாதாரியாக மாற்றி அமைப்பதற்காக இந்த ரமலானை கடமையாக ஆக்கினோம். ஒரு இடத்துல வசூல் பண்ணி பாவம் நோம்பாளிக, வெளியூர் ஆளுக, படிக்கக்கூடிய ஆளுக, வழிப்போக்கர்கள், உணவு கிடைக்காது, நம்ம ஃப்ரீயாக போடுவோன்னு போடுறான். அதை போய் போட்டால் பிடிச்சி நீ யூடியூப்பில் சம்பாதிக்கிறேன்டா தரம் கட்ட பல பொம்பளையும் சரி ஆம்பளையும் சரி, உங்களை மாதிரி மோசமான மிருகங்கள் கூட கிடையாது. இதை செய்யாதீங்க, தவிருங்க. மார்க்கம் என்றால் என்ன? தான் அறிந்ததை செயல்பட வேண்டும், குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். குழப்பத்தை உண்டு பண்ணுவது தானே உங்களுடைய நோக்கங்கள் எல்லாம். குழத்த குழப்பத்தை வேறெடுக்க, குலப்பெருமை வாழ, வசதியுடையோர்கள் நெஞ்சை நிமிர்த்தி புடைசூழ அதி நவீனமாய் வாழ, இதையெல்லாம் கருவருக்குத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதத்தை கற்றுக் கொடுத்தாங்க. இன்னல்லாஹ யாமுருக்கும் பில் அதுல் வல் இஹ்சான் வ ஈதா இதில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபைஷா வல் முன்கர். பொசகட்ட பயல்களா சிரிக்கிகளா போய் பாருங்க, உங்க அதிர்த்துக்கிட்ட கேளுங்க இதோட அர்த்தத்தை. என்ன மார்க்கத்தின நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம்? ரமலான் மாதம் எப்படி புண்ணியமான மாதம். ஒரு காலத்தில் சகர் மணி ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே வெறும் ரசூலுடைய புகழும் குர்ஆனும் இதுவும் தான் சுபுக்கு பாங் சொல்கிற வரைக்கும் போடுவாங்க. அதெல்லாம் ஒழிச்சான். பிதுகத்து பிது என்னடா பிதுகத்து? நீ போய் பாவடக்கடியில் படுத்து கிடக்கிறதுக்கு பேர் பிதுகத்து இல்லையா? சும்மா உணரலை. கர்மம் பிடிச்ச வேல்களா. துர்நாற்றத்தை போக்கவே தூர்வாரியவர்கள் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அவருடைய வாழ்வின் பரிசுத்தத்தை மாசுபடுத்துகின்ற இழிவான சமுதாய மக்களே, கண்ணியத்தை உணருங்கள், கடமையை செய்யுங்கள். இஸ்லாத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மானியங்களில் நியமத்துக்களில் நூற்றுக்கு ரெண்டரை சதவீதம் ஜக்காத்தை கொடுங்க, தர்மத்தை கொடுங்க, ஏழை எளியோர்களை ஆதரிங்க, உணவு கொடுங்க, உடைகள் கொடுங்க. இதெல்லாம் என்ன எடுத்து போடுறது?
அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்பேற்பட்ட அடவாடித்தனத்தை இனியாவது செய்யாதீங்க. வரக்கூடிய ரமலானை புண்ணிய மாதமாக, புகழ்மிக்க மாதமாக, நறுமண மாதமாக நாம் ஆக்க வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் சமூகத்திற்கும் இருக்கு. ஒருவனை நம்பி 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 பின்னால் செல்வதை விட அறிஞர்கள் சொன்னதை கேட்டு ஆற்றலுடன் சிந்தித்து வாழ்வது சிறந்தது. காசு இருக்குண்டா உடனே ஒரு பள்ளியை கட்டுறான், காசு இருக்குண்டா உடனே ஒரு கூட்டத்தை கூட்டுறான், காசு இருக்குன்னு சொன்னால் உடனே ஒரு மதரசா, ஏதோ ஒரு மதரசா வழிகட்டுக்கூடிய நிலையை கற்றுக் கொடுக்குறான். என்ன இதெல்லாம் சமூகம். முதல்ல திருச்சியில் எத்தனை பள்ளி இருந்தது? ஆ இன்னைக்கு எத்தனை பள்ளி இருக்கு? இதுக்கிடையில் பல்லில் மாட்டின கறி மாருதி, சந்து பந்து சந்து பந்து எல்லாம் பிதுகத்தின்களுடைய வாழ்வு. கேட்டால் இவங்க தான் கரெக்டாக நடக்கிறாங்களாம். ஜட்டியிலேருந்து உள்ள எல்லா பஞ்சிலேருந்து எல்லாத்தையும் இவங்க தான் வச்சுருக்காங்க, மற்றவங்கெல்லாம் அமனக்குண்டியோட போகிறாங்க. அப்படியா? தரம் கெட்ட வாழ்க்கைங்க சகோதரர்களே. சமூகத்தை காட்டியும் வீணடித்தும் வெட்டியும் வாழாதீர்கள், ஒன்றுபட்டு வாழுங்கள். இரண்டு பத்து முடிஞ்சிருச்சு. இந்த ரமலானை அடைவதற்கு மூச்சு போட்டு அறுபது நாள் துவா கேட்டிருக்கோம் அல்லாட்ட. அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். ஏறத்தாழ அறுபது நாள் கேட்ட துவா அறுபத்தோராவது நாள் ரமலானை கொடுத்தான். இருபது நோன்பு நம்மை விட்டும் கழிந்து இப்போ இருபத்தோராவது இரவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இதனுடைய சிறப்புகள் எண்ணிலடங்காதவை. யாருக்கும் தராத ஒரு சிறப்பு, இனி யாருக்கும் வழங்க முடியாத ஒரு சிறப்பு. இந்த பத்து நாளை நாம் பெரும் பயன்படுத்திக் கொள்வோமேயானால் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிநவீன அதிசயமிக்க ஆற்றல்களை எல்லாம் பெறும் ஒரு மிக பெரும் உன்னதத்தை நாம் பெற முடியும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர் தொடரும். நாம் சிந்தித்து வாழ அழைக்கின்றது புள்ளிமான் டிவி. இதை கேட்டு சிந்தித்து ஆவேசப்படாமல் செயலாற்ற ஒன்றுபட ஒருமித்த கருத்தில் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவை பின்பற்றுவோம், வெற்றி பெறுவோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்துனி மினல் முஸ்லிமீன்.